Nagapattinam மாவட்டம் கீழ்வேலூரை அடுத்த புதுச்சேரி அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாவட்ட கல்வி தன்முனைப்பு திட்ட தொடக்க விழா நடைபெற்றது. விழாவிற்கு நாகை மாவட்ட கல்வி அலுவலர் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். திருவாரூர் மாவட்ட கல்வி அலுவலர் மாதவன், பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜோதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளியின் ஆசிரியர் பசுபதி வரவேற்றார். விழாவில் நாகை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜானிடாம் வர்கீஸ் கலந்து கொண்டு கல்வி தன்முனைப்பு திட்டத்தினை தொடங்கி வைத்தும் முன்னாள் மாணவர்கள் பள்ளி வளர்ச்சிக்காக வழங்கப்பட்ட ரூபாய் 41,000 பெற்றுக்கொண்டும் முன்னாள் மாணவர்களுக்கு தென்னை மரக்கன்றுகளை வழங்கி பேசினார். அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கான சிகப்பு, நீலம், பச்சை, மஞ்சள் நிற குழுவினை தொடங்கி வைத்து மாணவ குழு தலைவர்களுக்கு வாழ்த்துக்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் கோமதி, மாவட்ட கல்வி தன்முனைப்பு திட்ட உறுப்பினர் ரக்ஷிதா, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் கண்ணையன், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் மாலா சந்திரசேகர், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் மற்றும் முன்னாள் மாணவர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இருக்கிற விஷயம் ஏன் நம்ம ஸ்கூல்ல இருக்கக்கூடாது? ஏன் அந்த ஸ்கூல்ல இருந்த அந்த கேட்ல இருந்து உள்ள வரும்போது ஏன் இங்க ஒரு லான் பார்க்க கூடாது? ஏன் இங்க ஒரு ஏசி வச்சு டைனிங் ஹால் பார்க்க கூடாது? ஏன் இந்த கிளாஸ் ரூம்ல எல்லாமே ஏன் ஸ்மார்ட் போர்ட்ஸும் ஸ்மார்ட் திட்டங்களும் இருக்கக்கூடாது? ஏன் இங்க இருக்கிற பில்டிங் மக்கள் பார்த்து இது வேற, இது நகரப்புறங்கள்ல இருக்கிற மாதிரி இருக்கிற ஸ்கூல்ன்றது ஏன் சொல்லக்கூடாது? ஏன்னா இந்த ஸ்கூல் நடைமுறையில் வந்து அவ்வளவு வருஷம் ஆகுது, அத்தனை முன்னாள் மாணவர்கள் இருக்காங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு வாட்டி நம்ம சிரமம் இதுக்கு உண்டான ஒரு அட்டெம்ப்ட் போட்டா கண்டிப்பா நம்மளால முடியும் என்றது கட்டாயமா சொல்ல முடியும். அதனால நீங்க அதை திட்டமிட்டு அந்த திட்டம் போட வேண்டியது ஸ்கூலுக்குள்ளதான். ஆனா நீங்க அதோட துணைக்காக உங்க முன்னாள் மாணவர்கள் கண்டிப்பா உங்களை உதவி செய்யும் என்றது நம்பிக்கை எனக்கு இருக்கு. கட்டாயமா இந்த ஸ்கூல் பெருமை அடையும், நிறைய மக்களை இன்னும் திறமைசாலிகளான மக்களை இன்னும் உருவாக்கும் என்ற நம்பிக்கை இருக்கு. உங்களுக்கு திருப்பியும் பாராட்டுகளை கொடுத்து.
பள்ளியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.